கோவை கடைவீதி காவல் நிலையத்துல தொழிலாளி ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட விவகாரம் தொடர்பாக பணியில் கவனக்குறைவாக இருந்ததாக உதவி ஆய்வாளர், தலைமை காவலர் ஆகியோர் ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். கோவை மாநகர காவல்துறைக்கு உட்பட்ட கடைவீதி காவல் நிலையம் வைசியால் வீதியில இருக்கு. இங்கு சட்டம் ஒழுங்கு விசாரணை பிரிவு, போக்குவரத்து பிரிவு காவல் நிலையங்கள் உள்ளன. இங்கு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி நள்ளிரவு பணியில் இருந்த தலைமை காவலர் செந்தில்குமார் தெரியாமல் அத்துமீறி உள்ளே நுழைந்த நபர் ஒருவர் உதவி ஆய்வாளரின் அறைக்குள் நுழைந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலை இந்த விவகாரம் வெளியவும் தெரிய வந்திருக்கு. மாநகர காவல் ஆய்வாளர் சரவண சுந்தர், துணை ஆணையர் சிவகார்த்திகேயன் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரித்திருக்காங்க. விசாரணையில பாத்தீங்கன்னா தற்கொலை செய்து கொண்டவர் பேரூர் அருகேயுள்ள சாமி செட்டிப்பாளையத்தை சேர்ந்த அறிவொளி ராஜன் என்கிற அறுபது வயது நபர் எனவும் தெரிய வந்திருக்கு. திருமணம் ஆகாத அவர் பேரூரில் தனது சகோதரி குடும்பத்துடன் தங்கி கட்டுமான வேலைக்கு சென்று வந்த தொழிலாளி என்பதும் தெரிய வந்திருக்கு. இவர் பாத்தீங்கன்னா தன்னை யாரோ தாக்க பின்தொடர்வதாக கூறி காவலர் செந்தில்குமாரிடம் நள்ளிரவில் புகார் தெரிவிச்சிருக்காரு. அவரை விசாரித்து அனுப்பிய பின்னர் அவருக்கு தெரியாமல் உள்ளே நுழைந்து அறிவொளி ராஜன் தற்கொலை செய்து கொண்டதும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் தொடர்பாக கோவை ஜே எம் ஐந்தாவது மாஜிஸ்திரேட் நேரில் விசாரணை நடத்தியிருக்காங்க. வருவாய்த்துறை அதிகாரிகளும் விசாரித்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக கடைவீதி போலீசாரும் விசாரித்திருக்கின்றனர். இதற்கிடையே விவகாரம் தொடர்பாக பணியில் கவனக்குறைவாக இருந்ததாக தலைமை காவலர் செந்தில்குமார், விசாரணை பிரிவு உதவி ஆய்வாளர் நாகராஜன் ஆகியோர் இன்று மாநகர ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இதற்கான உத்தரவை மாநகர காவல் ஆணையரும் பிறப்பிச்சிருக்காரு. கடைவீதி காவல் நிலையம் ஜே மனோகரன் லாக்அப் டெத் கிடையாது எனவும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா முன்னதாக இது தொடர்பாக மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் கூறும்போது பாத்தீங்கன்னா பணியில் இருந்த காவலருக்கு தெரியாமல் சாலையை பார்த்தவாறு உள்ளே முதல் தளத்தில் படிக்கட்டில் ஏறி அறிவொளி ராஜன் உள்ளே நுழைந்து விசாரணை பிரிவு உதவி ஆய்வாளரின் அறைக்கு சென்று தாளிட்டு கொண்டு தனது வேஷ்டியால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. காலையில் தான் இந்த விஷயமே தெரிய வந்திருக்குன்னு கூறியிருக்காரு. இந்த சம்பவத்தை லாக்அப் டெத் என கூற முடியாது. இது காவலர் நிலையத்தில் நடந்த தற்கொலை வழக்காகும். அறிவொளி ராஜன் கடந்த சில நாட்களாக மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில இருந்திருக்காரு. தன்னை யாரோ பின்தொடர்வதாகவும் தாக்க திட்டமிடுவதாகவும் குடும்பத்தினரிடம் அடிக்கடி தெரிவித்து வந்திருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த நபர் பதினோரு மணிக்கு டவுன் ஹால்ல உள்ள புறநகர் காவல் நிலையத்திற்கு நுழைந்திருக்காரு. இங்க பாத்தீங்கன்னா பத்து நிமிடம் அமர்ந்திருக்காரு. பதினொன்னு பதினாறு மணிக்கு பாத்தீங்கன்னா ஒப்பணக்கார வீதி போத்தீஸ் நோக்கி ஓடி இருக்காரு. பதினொன்னு பதினெட்டு மணிக்கு பாத்தீங்கன்னா பிரகாசம் பேருந்து நிறுத்தத்துக்கும் வந்திருக்காரு. பதினொன்னு பத்தொன்பது மணிக்கு கடைவீதி காவல் நிலையத்திற்கு வந்திருக்காரு என தகவலும் கூறியிருக்காங்க. சோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.